Lyca production Subaskaran மற்றும் ரச்சையின் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே கொண்டக்கரை ஊராட்சியில் சுடுகாட்டு நிலத்தை இந்தியன் ஆயில் நிறுவனம் ஆக்கிரமித்திருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன. இதனால் இறந்தவர்களின் உடல்களை அடக்கமோ தகனமோ செய்ய முடியவில்லை என்று அப்பகுதி மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக நமது செய்தியாளர் ராதாகிருஷ்ணன் வழங்கிய தகவல்களை பார்க்கலாம்.
திருவள்ளூர் மாவட்டம் கொண்டக்கரை ஊராட்சிக்கு உட்பட்ட குருவிமேடு பகுதியில் தலைமுறை தலைமுறையாக பயன்படுத்தி வரும் சுடுகாடு ஆனது தற்பொழுது மழைநீர் தேங்கி முழுவதும் உள்ளே செல்ல முடியாத அளவிற்கு கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இப்பகுதியில் உள்ள இந்தியன் ஆயில் நிறுவனம் தனது கட்டுமான பணிக்காக அங்கு மணல், ஜல்லி உள்ளிட்ட கற்களை கொட்டி அப்பகுதி முற்றிலுமாக உள்ளே செல்ல முடியாதபடி தொடர்ந்து அப்பகுதியில் உடலை பொதுமக்கள் அடக்கம் செய்ய முடியாமலும் உடலை எரிக்க முடியாமலும் கடந்த 6 மாதத்திற்கு மேலாக அவதிப்பட்டு வருகின்றனர். இது
புலிமேடு கிராமத்திற்கு சொந்தமான சுடுகாடு இடம் வந்து 50 சென்ட் இடம் வந்து உபயோகப்படுத்திட்டு வந்தாங்க மக்கள் வந்து ஒரு 4 தலைமுறையாக. அது பார்த்தீங்கன்னா இப்போ அந்த IOCL நிறுவனம் வந்து கட்டுமான தொழில் இங்கே ஆரம்பித்ததால் அந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா சுடுகாடு இடத்தை வந்து முழுக்க முழுக்க ஆக்கிரமித்து வச்சது. இது வந்து நாங்கள் தாசில்தாரிடமோ கலெக்டரிடமோ மனு கொடுத்து ஊர்க்காரங்கெல்லாம் பெரிய போராட்டம் நடத்தி அந்த சுடுகாடு இடத்தை நாங்கள் மீட்டு எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ திருப்பி பார்த்தீங்கன்னா அவங்க திருப்பி ஆக்கிரமிப்பும் வகையில் திருப்பி பார்த்தீங்கன்னா அந்த 50 சென்ட் இடத்த வந்து மொத்தமாக ஆக்கிரமிச்சுட்டு இன்னைக்கு ஊர்க்காரங்க வந்து அடக்கம் பண்ணுறதுக்கு ஒரு 5 சென்ட் இடமோ 10 சென்ட் இடமோ தான் இருக்குது.
எங்களுக்கு சுடுகாடுன்னு பார்த்தா இதுதான். ஆனால் இந்த சுடுகாட்டில் வந்து ஃபுல்லாக தண்ணி நிற்கிறதுனால எதுவுமே எரிக்கவும் முடியல, புதைக்கவும் முடியல. பக்கத்தில் IOCL கம்பெனின்னு ஒன்று இருக்குது. அந்த கம்பெனி வந்து காம்பவுண்டு போட்டாங்க. காம்பவுண்ட் போட்டதுனால இருக்கிற கல், மணல், ஜன்னல் எல்லாமே இங்கே போட்டாங்க. இங்கே போட்டதுனால தண்ணி ஃபுல்லாக தேங்கி போய் நிற்குது. இதை வந்து இப்போ இறந்தா கூட இப்போ உள்ளே எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதனால வந்து நாங்கள் தாசில்தார், கலெக்டர்கிட்ட எல்லார்கிட்டையும் மனு கொடுத்துட்டோம். அவங்களும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல.
சுமார் ஒரு 60 சென்ட் வரைக்கும் இருந்த சுடுகாடு இன்றைக்கு 20 சென்ட் ஆயிடுச்சு. ஆனால் அதை சுற்றி காம்பவுண்டு போட்டாங்க. நாங்கள் எதையும் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்குது. இப்போ அது பள்ளமாக இருக்குது, சுற்றி கம்பெனி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 3 அடி தண்ணி அதில் நிற்குது. இந்த சுடுகாடை நீங்கள் மீட்டு தந்து எங்களுக்கு எரிமேடையும் மற்ற புதைக்கிறதுக்கான உண்டான மேடும் தூக்கி கொடுக்குமாறு மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
தங்கள் பகுதியில் உள்ள சுடுகாட்டை உரிய முறையில் உடல் அடக்கம் செய்வதற்கும் உடலை எரிப்பதற்கும் தேவையான நடவடிக்கைகளை அரசு எடுக்க முன்வர வேண்டும் எனவும் அரசு துறை அதிகாரிகள் தங்கள் பகுதியில் உள்ள சுடுகாட்டை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்து அதற்கான தீர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதே இப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் அனைவரின் கோரிக்கையாக உள்ளது.